சூரா அல் மாஊன், சூரத்து மாஊனை பாருங்க. இதுல பல சொற்கள் உங்களுக்கு தெரியும் நேரத்தோடு. தெரியாத சொற்களை மட்டும் பார்த்தா போதுமா? போதுமே. சரி. ஸோ மேலால் அப்படி பார்த்துன்னு போவோம், தெரியாத சொல் வந்தால் மட்டும் பார்ப்போம். அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன், அது விளங்கு. தீன் என்ற சொல்லுக்கு ரெண்டு கருத்து, அது விளங்குதா? ரெண்டு கருத்து. ஒன்று மார்க்கம், இன்னொன்று மறுமணம். ஓ, கூலி கொடுத்தல் என்ன கருத்து. தீன் என்ற சொல்லுக்கு கூலி கொடுத்தல் என்ன கருத்து. அப்ப அராய்த்தல்லதி யுகத்திபு பித்தீன், கூலி கொடுத்தலை அல்லது மார்க்கத்தை சரியா நிராகரிப்பவனை நீர் அவதானித்தீரா? அதுதானே அரைத்தல்லதி யுகத்திபு பித்தீன், மார்க்கத்தை அல்லது கூலி கொடுத்தலை அல்லது மறுமை நாளை நிராகரிப்பவனை நீர் அவதானித்தீரா? ஃபதாலிக்கல்லதி அவன்தான், ஃபதாலிக்கல்லதி அவன்தான். எது உ இந்த சொல்ல மட்டும் பார்ப்போமே. த அ த அ எது உ த என்ற நேரடி கருத்து தள்ளி விடுறது. ஒரு ஆளை அந்த கடுமையா தள்ளி விடுறது, அதுதான் நேரடியா த அ என்று சொல்ல பாய்க்கும். அல்லது அப்ப இந்த பாருங்க, அல்லது எது உல் யதீம், அவனை அவன் அனாதையை தள்ளி விட்டான், வரவிடாம. சரியா? முக்கியமான இடங்களுக்கு வரவிடாம, பேச விடாம, கொடுக்காம ஒதுக்கி வைத்தான், தள்ளி விட்டான். இது என்ன கருத்து? அப்ப கருத்து விளங்க மொழிபெயர்த்தால் கொடுமைப்படுத்தினான். அவன்தான் அனாதையை கொடுமைப்படுத்துகிறான். நிகழ்காலம எது ஒலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். இந்த சொல் நேரத்தோட வந்ததுதான் ஞாபகம் மீந்தாகும். ஹத்த என்ன ஞாபகமா? ஓ, தூண்டினான், தூண்டினான். ஒலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன். இந்த சொல்ல பாருங்க. இந்த சொல்ல நீங்க அந்த குர்ஆனை பார்க்காம சும்மா சொல்லுங்களேன். நாங்க இப்படி எழுதினால் என்ன கருத்து வரும்? குர்ஆனோட சம்பந்தப்படுத்துவாங்க. சும்மா தாமுல் மிஸ்கீன் மொழிபெயர்த்த எப்படி மொழிபெயர்த்து? ஏழை, ஓ ஏழை உடைய உணவு, அப்படித்தானே? ஏன் அப்படி சொல்றோம்? அரபு இலக்கணத்துக்கு இருக்கேன்னு சொல்றேன், அதான் சொல்லுங்களேன். முதாஃப், இது முதாஃப் இலை. முதாஃப் முதாஃப் இலையா வந்த என்ன கருத்து வரும்? சொந்தம் உடைய கருத்து வரும். அப்ப நேரடியா மொழிபெயர்த்த நாங்க எப்படி மொழிபெயர்ப்போம்டா, இப்படித்தான் மொழிபெயர்ப்போம். ஏழையின் உணவு.
இல்லையா? அதாவது ஏழைக்கு சொந்தமான உணவு. இப்ப சேர்த்துக்கொள்ளுங்களேன், ஒலா யஹுத்து அலா, ஒலா யஹுத்து. இப்ப இது நேரடியாக மொழிபெயர்த்து பாருங்க, ஒலா யஹுத்து அலா தாமில் மிஸ்கின், ஏழையின் உணவுக்காக தூண்டுவதில்லை. நேரடியாக மொழிபெயர்த்து. சரியா? இது பாருங்க, இதுல சொல்லல ஏழைக்கு உணவு அளித்தல் என்று சொல்லல, ஏழைக்கு உணவு அளித்தல். முன்னால பாருங்க, முன்னால சூறால் நாங்க படிச்சதை யோசிச்சு பாருங்க. உணவளித்தலுக்கு என்ன சொல்ற? உணவளித்தான். ஓ அத்து ஆம பாருங்க, முன்னால அத்து ஆமஹும் மின் ஜூஇன், பசிக்கு அவர்களுக்கு உணவளித்தான். அப்ப அத்து ஆமான்னு சொல்லத்தான் பாய்க்கும். இங்க பாய்ச்சிக்கிற என்ன? தாம், தாமடா உணவு, உணவளித்தல் அல்ல, உணவு, ஏழையின் உணவு. சரியா? ஏழையின் உணவை கொடுப்பதற்கு தூண்டுவது, கொடுப்பதற்கு சொல்லில்லை, விளங்குறதுக்காக சேர்த்துக்கொள்ளணும். சரியா? ஏழையின் உணவை கொடுப்பதற்கு தூண்டுவதில்லை. அப்ப குர்ஆன் இதால என்ன சொல்ல வருது? நாங்க ஏழைக்கு ஜக்காத்தை கொடுக்குறோம். சரியா? அந்த ஜக்காத்துன்றது யாருக்கு? அது ஏழைக்கு சொந்தம்னு கருத்து, ஓண்டே அல்ல. அது கொடுக்குறாரே அவர் இல்லை, அது ஏழர். இவர் வச்சு நீந்தா இவருக்கு ஹராமா போகும். தானே? உதாரணம் ஏழைக்கு வார ஜக்காத் உதாரணத்துக்கு வச்சு கொடுங்களேன், ஒரு 10,000 ரூபாய் காசு இவர் கொடுக்கல. இப்ப என்ன நடக்கும்? இந்த 10,000 அவருக்கு ஹராமா. 10,000 குட்டி போட்டா உதாரணம் முதலீடுகள் செஞ்சு அப்படியே வருமானம் வளர்ந்தா அதெல்லாம் சேர்ந்து ஹராமா. தானே? இதை வச்சு திண்டு திண்டு இருந்தா ஹராத்தை தின்றா. அதை உணர்த்துறது தான் இந்த சொல்ல பாவிச்சு, இப்படி பாவிச்சு. ஏழைக்கு சொந்தமான உணவு, அது ஏழை உடைய உணவு, ஓண்டு இல்லை, கொடுக்குற ஆள்டே இல்லை. தானே? இப்ப நீங்க ஜக்காத் மட்டுமல்ல, கடமையான எத்தனையோ செலவுகள் இருக்கும், அப்படித்தானே? கடமையான செலவை கொடுக்காட்டி இதே கருத்து தான், தாமுல் மிஸ்கீன் என்றது. விளக்குதானே? அப்ப இந்த சொல் அந்த கருத்தை காட்டும், சொல் அந்த கருத்தை காட்டும். ரெண்டாவது இன்னொன்று வருவோம். யஹுத்து என்றா என்ன? தூண்டினா, கொடுத்தான் அல்ல, அப்படித்தானே? கொடுத்தான் அல்ல. இப்ப ஏழைக்கு அவர்கள் உணவு கொடுப்பதில்லை அல்ல, விளக்குதானே? ஏழைக்கு உணவு கொடுக்க தூண்டுவதில்லை. சரியா? கொடுக்கறதே அல்ல சொல்ல வந்தது, கொடுக்குற வேற இன்னொரு விஷயம், கொடுக்கத்தான் ஓணும், அது இன்னொன்று. இங்க சொல்ல வந்த கொடுப்பதற்கு தூண்டுவதில்லை. சரியா? அதை கவனிச்சு கொடுங்க. அடுத்த வருவோம். இப்ப ஃபவைலுன் லில் முஸல்லீன் என்ன? தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும்.
பயங்கரமான வசனமே இல்லையா? தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும்டா. திடீர்னு சொன்ன மாதிரி எங்கேயோ இருந்து எங்கேயோ பாஞ்சு மாதிரி தானே ஏழை குணவழிக்க தூண்டுவதில்லைன்னு சொல்லி திடீர்னு பாஞ்சு தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும் அப்படின்னு சொல்றேன். ஃபவைலுன் லில் முசல்லீன். பின்னால் பார்ப்போம் நாங்க எப்படியான முசல்லீன். அல்லதீனஹும் அவர்கள் அன் சலாத்திஹிம் தங்களுடைய தொழுகையின் விடயத்தில் சாஹூன், அது இந்த சொல்ல வரும் சஹா எஸ் who இந்த சொல் உங்களுக்கு இந்த இது தெரியுமா? சஹுவுன் என்ன தெரியுமா? தெரியும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தெரியும். சஜதா சஹு, சஜதா சஹுன்னு சொல்றானே. ஓ, சஜதா சஹு அதான என்ன சஜதா அது? மறதிக்கான். சஹாண்டால் ஒரு கருத்து மறந்தான், மறந்தான். இன்னொரு கருத்து அக்கறை இன்றி இருந்தான், அக்கறை அற்று இருந்தான், அக்கறை இல்லாமல் இருந்தான், பொடுபோக்காக இருந்தான் கருத்து. அதான் இன்னொரு கருத்து. இந்த ரெண்டாவது கருத்து இந்த ஆயத்துல மறதியால் இந்த ஆயத்துல கருத்து, இந்த ஆயத்துல கருத்து அக்கறையற்று இருந்தான். அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்களுடைய தொழுகை விடயத்தில் அக்கறையற்று இருப்பார்கள். அதான் இந்த தொழுகையால் அக்கறையற்று இருப்பார்கள். அடுத்த வசனம் அல்லதீனஹும் அவர்கள் யுராஊன், இந்த சொல்லும் உங்களுக்கு தெரியும், ஞாபகப்படுத்தி பாருங்க ஏழ்மாட்டு. யுராஊன் இதை நாங்க இதான் இறந்த கால வினைச்சொல். ரா ஆ அதான் இறந்த கால வினைச்சொல். நிகழ்காலம் யுரா இ, யுரா இ இதான் நிகழ்காலம். பன்மையாக்கினா யுரா ஊன அனுவர், யுரா ஊன அனுவர். இப்ப விளங்குது என்ன தண்ணி? ஓ சரி, இது சரியான சொல்லுங்களே, நாங்க பாவிக்கிற சொல்லுங்களே. இல்லை இல்லை, அரபுல நாங்க ஒரே சொல்ற சொல்ல முகஸ்துதி. அதுக்குன்னு சொல்ற முகஸ்துதிக்கு அரபுலன்னு சொல்ற. ஓ ரியா இல்லையா? ரியா அப்படின்னு சொல்லுவோம். முகஸ்துதிக்கு ரியா அப்படின்னு சொல்லுவோம். தெரிஞ்சானு சொல்றேன் ரியா இதுலேருந்து வந்தது ரா ஆ யுரா இ ரியா, ரியா உன்.
ரியாண்ட என்னத்தை காட்டுறதுக்கு செய்தது, அடுத்தவருடைய புகழை எதிர்பார்த்து செய்தது, அதான் ரியான்னு சொல்ற. அடுத்தவர் பார்த்து மதிக்கணும் பண்றதுக்காக செய்தது, அதான் யுரா ஊன். அந்த வினைச்சொல் தான் ரா யுரா யுரா ஊன. அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்கே செய்வார்கள். அல்லதீனஹும் யுரா ஊன. சரியா? அடுத்ததுக்கு வரும். வயம்னஊன அல் மாஊன். இந்த சொல்ல உங்களுக்கு தெரியுமா நான் நினைக்கிறேன். மன ஆண்டா ஓ தடுத்தான், மன தடுத்தான். நிகழ்காலம் எம்னா எம்னா ஊன. மாஊன் என்று சொல்லுக்கு வரும். மாஊன், மாஊன் என்றால் ரெண்டு கருத்து. ஒன்று பொதுவா செல்வம் கருத்துல பாய்க்கும், செல்வம் கருத்துல பாய்க்கும் பொதுவா எல்லாத்துக்கும். சரியா? இன்னொன்று அற்ப செல்வம், சின்ன பொருள், கைமாத்துக்கு பாய்க்கிற சின்ன பொருள், அதுகளுக்கும் மாஊன்னு சொல்றேன். இப்போ ஊசி சொல்லுங்களேன், மண்வட்டி, கூடரி, அப்படி பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து கொடுத்து வாங்கிக்கொள்வோம், அதுக்கும் மாஊன்னு சொல்றேன். ரெண்டு கருத்துலையும் வாய்க்கிறேன் சொல்ல. சரியா? அப்போ எம்னா ஊனல் மாஊன், செல்வத்தை தடுத்து வைத்துக் கொள்வார்கள். செல்வம் அடுத்தவனுக்கு போகாம தடுத்து வச்சுக் கொள்வார். அடுத்தவனை தடுக்கிறாள், செல்வத்தை தடுத்த, அடுத்தவர் தடுக்கிறாள், செல்வத்தை தடுத்து வைத்துக் கொள்ளுது, பிறகு கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்ளுது. அல்லது இந்த மாதிரி கைமாத்தா கொடுக்கிற அற்ப பொருட்களை கூட கொடுக்காம வச்சுக்க. சரியா? அதான் எம்னா ஊனல் மா ஊன் அப்படின்னு சொல்றோம். ரெண்டு கருத்து மீனவர். சரியா? இப்ப நாங்க பார்ப்போம் இந்த சூறாவை. திரும்ப ஒரு முறை இந்த சூறாவை ஆச்சு பாருங்களேன். அரஐத்தல்லதி யுகதிபு பித்தீன், மறுமை நாளை அல்லது மார்க்கத்தை நிராகரிப்பவனை பொய்ப்படுத்துபவனை நீர் அவதானித்தீரா? ஃபதாலிக்கல்லதி யது உல் யதீம், அவன்தான் அனாதையை கொடுமைப்படுத்துகிறான். வலா யஹுத்து அலா தஆமில் மிஸ்கீன், அவன் ஏழைக்கான உணவை கொடுப்பதற்கு தூண்டுவதில்லை. அவன் ஏழைக்கான உணவை கொடுப்பதற்கு தூண்டுவதில்லை. ஃபவைலுன் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடே உண்டாகட்டும். அல்லதீனஹும் அன் சலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையை பற்றி பாராமுகமாக இருக்கிறார்கள். அல்லதீனஹும் யுராஊன், அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்கே செய்கிறார்கள். தொழுகிறது மற்ற எல்லாத்தையும் சேர்த்து குறிக்கும், தொழுகன்னு மட்டுமல்ல, பொதுவாக.
வயம்னஊனல் மாஊன், அவர்கள் செல்வத்தை கொடுக்காது தடுத்து வைத்துக் கொள்கிறார்கள், அல்லது கைமாற்றாக கொடுக்கின்ற அற்ப பொருட்களையும் கொடுக்காது தடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் சூரா. சரி, இப்ப பாருங்க, முதலாவது பிரச்சனை சூறால நாங்கள் முதலாவது விளங்குற விஷயம் என்னென்றா, இறங்கிய காலம். இதுக்கு வரும் இறங்கிய காலம். சூறா எங்க இறங்கி இன்னும் கொஞ்சம் ஒரு சர்ச்சை ஒன்று இருக்கா, கொஞ்சம் விலகி கொள்வோம் நாங்க. இது பாருங்க, சரியா? இது மக்கால் இறங்கி இருக்கிறதுல கொஞ்சம் ஒரு டவுட் ஒன்று வருது. இந்த ஆயத்துல ஓதி பார்த்தா மக்காவில் இறங்கி இருக்கிற கொஞ்சம் சாத்தியம் இல்லைன்னு வருது. ஏன் வழங்குது அது? மக்கால் இறங்குறது கொஞ்சம் சந்தேகம் இருக்கு, மக்கால் இறங்கி இருக்குமா ஒரு சந்தேகம் ஒன்று வரையில் கருத்தை பார்க்குற நேரம். ஏனது ஏண்டா இது பாருங்க, முதலாவது சொல்லிக்கொள்வோம். நிறைய சூறாக்கள் இறங்கின காலம் எதுன்னு ரிவாயத்து இல்லை. ரிவாயத்தின் வழங்கு தானே, அறிவிப்புகள் சரிக்குறும். சரியா? அதுல ஒரு சூறா இது. எங்கேயுமே சஹாபாக்கள் யாரும் இது எந்த இடத்துல இறங்கினு சொல்லி தெளிவா சொல்லி விளங்குதா? ஹதீஸ்கள் ஒன்றும் வந்தில்லை. அப்ப எனவே இந்த சூறா எங்க இறங்கின எப்படி தீர்மானிக்கணும்? உள்ளடக்கத்தை வச்சு தான் தீர்மானிக்கணும், விஷயத்தை வச்சு. சரியா? இது மக்கால் இறங்கி இருக்குமான்னு சந்தேகப்படுறதுக்கு இந்த ஆயத்துக்கள்ல சில சில விஷயங்களுக்கு இந்த ஆயத்துக்களை மக்கால் இறங்கி இருக்குமான்னு சந்தேகம் வரும். அது ஓதுற நேரம் எப்படி
சமூக வாழ்வை பற்றி
வழங்கல.
சமூக வாழ்க்கையை பற்றி
சமூக வாழ்க்கையை பற்றி முன்னாலே வந்ததல்ல இல்லையா? சூரத்து ஃபஜ்ர்ல நாங்கள் பார்த்தோம். சொன்னது கொஞ்சம் சரி, ஆனால் இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக சொல்லுங்களேன், கொஞ்சம் வரையறுத்து சொன்னீங்கன்னா சரி.
முஸ்லீம்களுக்கே கூறப்பட்டிருக்குதோ, முஸ்லீம்களுக்கே கூறப்பட்டிருக்குதோ அந்த காபிர்கள் சம்பந்தப்பட்ட.
வழங்கல. அதாவது இந்த சூறாவை பார்த்தால் முஸ்லீம்களை பார்த்து சொன்ன மாதிரி தான், காபிர்களை பார்த்து சொன்ன மாதிரி இல்லை. அப்படியா? அப்படித்தானே? என்ன தொழுகையாளின்னு சொல்லிங்க இல்லையா? பெரும்பாலும் மக்கி சூறாக்கள் எப்படி இருக்கும்? அதிகமா காபிர்கள் நோக்கி பேசும், சில நேரங்களில் முஸ்லீம்கள் நோக்கி பேசும். அப்ப நீங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போதா, இன்னும் கொஞ்சம் சொல்லுங்களேன், வேற யாராலும். சரி, நான் கேட்கிறேன்னு சொல்லுங்களேன். இப்ப இங்க சொல்ற தொழுகையாளிக்கு தானே வயலுள்ளில் முசல்லி. பிறகு அவரை பத்தி வர்ணிச்சிங்க, எப்படியான தொழுகையாளி, எப்படி ஒன்று அவர் தொழுகையில கவனம் இருக்கார் இல்லையா, அக்கறை இல்லாம தொழுவார். ரெண்டாவது பிறகு காட்ட தொழுவார், அப்படித்தானே? பிறகு காட்ட தொழுவார். மக்காலே நடக்குமா?
நடக்குமா? நடக்காது. ஏன் அது ஏன் நடக்காது? மக்கால வரையறுத்த தொழுகு இல்லாத காரணம். வரையறுத்த தொழுகு இல்லாட்டி பிறகு காட்ட தொழலாம் தானே. இல்ல மக்கால ஏன் ஏலான்னு சொல்லுங்களேன். அதுக்கு முந்தி காட்டி தொழுதா அபாயம் மக்கால, அப்படித்தானே? மக்கால ஒளிச்சு ஒளிச்சு தான் தொழுவுற, காட்டினா ஆல் அவுட், பெரிய குழப்பம்தான் வரும். மக்கால சும்மானு தன்னை முஸ்லீம்னு காட்டின்றால் பிரச்சனை வரும், அப்படித்தானே? லாபம் வராது, ஒரு நாள் லாபம் வராது. மதீனால லாபம் ஈக்கி, அப்படித்தானே? சும்மான முஸ்லீமா காட்டினால் கனிமத் பொருட்கள் கிடைக்கும், சமூகத்தில் ஒரு அந்தஸ்து ஒன்று கிடைக்கும் இல்லையா? இடமெல்லாம் கிடைக்கும். அப்ப மக்கள் இப்படி நடக்கலாம். இங்க சொல்ற அல்லதீனஹும் சாஹூன் வல்லதீனஹும் யுராஊன், அது மக்கள் நடக்க கஷ்டம். எனவே யாரை குறிக்கலாம்? இது மதீனால இருக்கிற முனாஃபிக்களை தான் குறிக்கலாம், அப்படித்தானே? முனாஃபிக்களை தான் குறிக்கலாம். எனவே இந்த வசனங்கள் இப்ப நீங்க சொன்னது மாதிரி முனாஃபிக்குகளை குறிக்கலாம் என்று கருதி சில அறிஞர்கள் சொன்னாங்க இந்த சூரா மதீனாவில் இறங்கியது, மக்கால இறங்கல அப்படின்னு சொன்னாங்க. சரியா? வேறு சிலர் சொன்னாங்க இல்லை இது மக்காலால் இறங்கிச்சு, மக்காலையும் இப்படி ஆக்கள் ஒன்று ரெண்டு அங்கே இங்கே இருந்திருக்கேன் சொல்லி சொன்னாங்க. ஆனா அது அவ்வளவு பலம் இல்லை, இருந்தாலும் மக்காலையும் இருந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. விளங்குதா? இன்னும் மூணாவது குரூப் சொல்லி சேர்ந்தா ரெண்டா உடைஞ்சிறங்கிச்சு. இதுவரையும் எது ஒலா யஹுத்து அலா தாமில் மிஸ்கீன் என்று வரையும் உள்ள பகுதி மக்கால இருக்கு. சரியா? ஏனென்றால் இதே மாதிரியான வசனத்தை நாங்கள் முன்னால சூறாக்களையும் பார்த்தோம், பார்த்தானே? அனாதையை கொடுமைப்படுத்துறது, ஏழை குணவழிக்கு தூண்டாமிக்கிறது முன்னால சூரத்துல் ஃபஜ்ர்ல எல்லாம் பார்த்தோம், சூரத்துல் ஃபஜ்ர்ல எல்லாம் பார்த்தோம். விளக்குதானே? அப்ப எனவே இந்த மர்ம நாளை பொய்ப்படுத்துறால் இந்த கருத்து படுறதுக்கு வந்த வசனங்கள் முன்னாலே நாங்கள் பார்த்தோம். சூரத்துல் ஃபஜ்ர்ல, சூரத்துல் பலதுல, ஞாபகமா? அதெல்லாம் இந்த மாதிரி வசனங்களை பார்த்தோம். எனவே இந்த முதல் மூன்று வசனங்களும் மக்கால இருக்கு, பின்னாடி இருக்கிற அடுத்த வசனங்கள் மதீனால இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. விளங்குதா? அப்ப என்ன செஞ்சுன்னால் சூரத்துல் மாஊன் இந்த பாருங்க, இந்த துண்டு மட்டுமே இருந்தது, இது வெறுமையா இருந்தது சும்மா. மதீனா போனதுக்கு பிறகு அதை இறங்கி இதோட இணைச்சுட்ட சேர்த்துட்ட, ஃபாவும் சேர்ந்து இறங்கிச்சு மதீனா போன. ஃப வயலுள் முசல், வயலுள்ளில் முசல். ஃப என்னது? ஒரு இடைச்சொல், அப்படித்தானே? ஒரு இடைச்சொல். அப்ப நீண்ட காலத்துக்கு கடைசி 4 வசனமும் இறங்கல், அப்படித்தானே கருத்து? இறங்கல். மதீனா இறங்கினோடனே அல்லாஹ் இதோட ரசூலுல்லாஹ் சொன்னா நீங்க மக்கால் இறங்கின அந்த மாஊன் சூறாவோட இதை சேர்த்து விடுங்க. அப்ப சேர்த்து விட்டோம்.
விளங்குதானே? இதுதான், இது இன்னொரு அபிப்பிராயம். இது ஃபீலால் குர்ஆன் அபிப்பிராயம். சரியா? இன்னொரு குரூப் அபிப்பிராயம், இப்ப நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி முழு சூறாவும் மக்காவில் இறங்கியது ஒரு அபிப்பிராயம், முழு சூறாவும் மதீனாவில் இறங்கியது இன்னொரு அபிப்பிராயம். பாதி பாதி இறங்கிச்சு, மக்கால கொஞ்சம் மதீனால கொஞ்சம் இறங்கி. சரியா? சரி. அப்ப என்ன நடந்தென்றால், இந்த முதல் மூன்று ஆயத்தில் இருக்குதானே, அந்த முதல் மூன்று ஆயத்தோட ஒத்துவார கருத்துள்ள வசனங்கள் தான் பின்னாளிக்கிற வசனம். எனவே அது பின்னால் இறங்கினாலும் இதோட இணைச்சு விட்டாங்க, இந்த சூறாவோட இணைச்சு விட்டாங்க. விளங்குதா? சரி. இப்ப அடுத்ததுக்கு நாங்கள் வருவோம்.